ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஒம்பதாக பத்து நிமிஷம் இருக்குது. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலாம். அதுக்கு என்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே வந்து தயிர் வந்து ஒரு கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து ஒரு கடாய் போட்டிருக்கேன். இந்த கடாயில் இப்போ இதில் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கேன். கடுகு, சாரி சீரகம், கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். கூட பெருங்காயம் போதும். நம்ம ஒரு பத்து இட்லி வர மாதிரி செய்ய போகிறோம். இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துச்சு. ஒரு கப் வெள்ளை ரவை எடுத்துட்டேன். நான் வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து இட்லி வர மாதிரி நான் பண்ணுறேன். உங்கள் தகுந்த மாதிரி நீங்கள் அதில் எண்ணெய் ஊற்றி ரவை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் லேசாக வறுத்துக்கலாம். ஏ ஏற்கனவே வறுத்த ரவை தான் இது. வறுக்காத ரவையாக இருந்தால் கொஞ்சம் ஒரு நிமிஷம் கூட வறுத்துக்கோங்க. வறுத்த ரவையாக இருந்தால் ஒரு சும்மா ஜஸ்ட் ஒரு நிமிஷம் சூடேறினா போகிறோம், ரொம்ப தேவையில்லை. அவ்வளோதான். ஒரு நிமிஷம் தான் நான் வறுத்துருக்கேன். இந்த சூடில் வந்து லேசாக வறுப்பட்டால் போதும். ஏன்னா ரவை இட்லி தான் செய்கிறோம். இந்த ரவை இட்லி அப்படியே போட்டிங்கன்னா கொஞ்சம் பிசு பிசு தன்மை இருக்கும். அதுக்கு தான் வறுக்கணும். ஸ்டவ் நிறுத்தி ஆற வச்சுக்கலாம். நீங்கள் வந்து தாளிக்கும் போது இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து போடலை, வேணா போட்டுக்கலாம், அதை பற்றி இல்லை. இப்போ தயிர் வந்து கடைஞ்சி வச்சுருக்கேன். ரவை எடுத்து அதே கப்புலேயே ஒரு கப்பு தயிர், ஆக்சுவலாக இன்னொரு கப்பு தயிரும் தேவைப்படாதுக்கு. இதிலே வந்து ஒரு கப்பு வந்து இட்லி மாவு, மீதமான இட்லி மாவு, லேஸ் புளிப்பு இருக்குது. அது சேர்க்கும் போது உங்களுக்கு ரவை இட்லி ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் வந்து ரொம்ப புளிக்காமல் ஒரு புளிப்புல ஓரளவுக்கு லேசாக புளிப்பு இருக்க தயிரை எடுத்துக்கோங்க. இதுலேயே ஒரு பாதி பச்சை மிளகா, சின்ன துண்டு இஞ்சி வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம வதக்கும் போது போட்டாலும் சரி, இப்படி போட்டாலும் சரி. கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி பொடிசாக போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மாவில் இட்லி மாவில் கொஞ்சம் உப்பு இருக்குது. இந்த ரவைக்கு மாத்திரம் ஒரு அரை ஸ்பூனோட கம்மி போட்டுக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா தயிர் மாவு, இட்லி மாவு எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம இந்த ரவையை வந்து அதில் சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். அளவெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம ஒரு கப்பு வறுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த மாதிரி வறுத்து வச்ச ரவையை வந்து நீங்கள் அப்படியே ஆற வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் இஞ்சியும் வேணா போட்டுக்கலாம், இல்லை வேண்டாம்னா விட்டுடலாம். கருவேப்பிலையும் அதிலேயே போட்டு வறுத்து வச்சுட்டுன்னு வைங்களேன், நம்ம எப்போ வேணுமோ அப்போ வந்து ரவை இட்லியே நம்ம பண்ணிக்க முடியும். இந்த சின்ன டிப்ஸ் ஆல்ரெடி அந்த மாதிரி வீடியோ நான் போட்டிருக்கேன். அதாவது வந்து ரவையை நல்லா வறுத்து ஸ்டோர் பண்ணி எப்படி வச்சுக்கலாம், இன்ஸ்டன்ட் ரவை இட்லி எப்படி செய்யலாம். இப்போ எல்லாத்தையுமே நான் சேர்த்துறேன். ஒரு கப் ரவையை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். திக்காக கொஞ்சம் இருக்கட்டும். இங்கே வந்து நம்ம அதுக்குள்ளே சட்னி ரெடி பண்ணிக்கலாம். உடச்சக்கடலை ஒரு பிடி, ஒரு பிடி தேங்காய், ஒரு பெரிய பச்சை மிளகாய் ஒன்று, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பல்லு பூண்டு, உப்பு சேர்த்து அரைச்சி சட்னி செஞ்சிடலாம். இப்போ வந்து சட்னி அரைச்சாச்சு. இப்போ வந்து தாளித்து வச்சதை இதுக்குள்ளே சேர்த்துடலாம். சட்னி நல்லா கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, முக்கியமாக பெருங்காயம் நிறைய முறை சொல்லியிருக்கேன், போட்டு தாளிச்சிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. நம்ம வைக்கும்போது எவ்வளோ தண்ணியாக இருந்துட்டு பார்த்தீங்களா, நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இதில் இதில் வந்து கொஞ்சம் சோடா உப்பு சேர்க்கலாம். இட்லி அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். சின்னதாக ஒரு பிஞ்சு தான் போட்டிருக்கேன், ரொம்ப இல்லை, அதிகமாக வேண்டாம். நான் எப்போ சொல்கிற மாதிரி தண்ணியில் வச்சு கரைச்சி தான் எப்பயுமே சோடா உப்பு போடணும். இல்லை பேக்கிங் சோ சோடா இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. சாரி, பேக்கிங் பவுடர் இருந்தால் கூட போட்டுக்கோங்க. அவ்வளோதான், கரைச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு திக் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். நல்லா அடித்து கலக்கி விட்டுக்கலாம். உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. நல்லா அப்படி அடிக்கணும். அடித்தாதான் வந்து இட்லி நல்லா வரும். புசு புசுன்னு இவ்வளோ திக்காக இருந்தால் தான் இட்லி நல்லா வரும். இப்போ நம்ம இட்லி இதில் ஊற்றிடலாம். எண்ணெய் தடவிட்டு தட்டில் முந்திரி பருப்பு வறுத்து போட்டிருக்கேன். அப்புறமா இங்கே வந்து கொஞ்சம் கேரட் துருவி வச்சுருக்கேன். இந்த கேரட் துருவலை அப்படி சுற்றி போட்டு விட்டுக்கோங்க. இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விடலாம். கொத்தமல்லி இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்களா நல்லா இட்லி குண்டானில் தண்ணி நல்லா தள தளன்னு கொதிக்க ஆரம்பிக்கணும். கொதிக்க போது இப்போ நான் வந்து மாவை இப்போ ஊற்றி விட்டுக்கலாம். இப்போ இந்த கேரட்டெல்லாம் போட்டு வச்சுருக்கேன் இல்லையா, இதில் வந்து மாவை நம்ம ஊற்றிடலாம். அதே மாதிரி இந்த பக்கம் தட்டிலையும் ஊற்றிடலாம். இந்த மாதிரி தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். சாதாரணமாக இட்லி ஊற்றும் போது தண்ணி கொதிக்கணும். ரவை இட்லினா இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சு ஊற்றணும். கேரட் போடுறதுனால கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா வெயிட்டாக வேணும்னா கேரட்டாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கும்போது கேரட் போட்டிங்கன்னா நல்லது, பெரியவங்களுக்குமே நல்லது தான், நல்லது இல்லைலாம் சொல்ல முடியாது. இப்போ அவ்வளோதான். நல்லா ஒரு ஏழுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் நார்மலாக இட்லி வைக்கிற மாதிரி டென் மினிட்ஸ் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த இட்லி வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ வச்சுடுவோம். ஆறட்டும், நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இட்லி எடுத்துடலாம். இந்த கேரட் போட்டதுனால இது இந்த மாதிரி இருக்கும் இட்லி. அதை பார்த்து என்ன கலர் சேஞ்ச் ஆயிருக்குன்னு நினைக்க வேண்டாம். இப்போ நம்மளோட ரவா இட்லியும் தேங்காய் பொட்டுக்கடலை சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக நம்ம எவ்வளோ நேரத்தில் செஞ்சுருக்கோம் பாருங்கள். கரெக்டாக ஒரு நாற்பது நிமிஷம் தான் ஆயிருக்கு. ரொம்ப ஈஸி. இட்லி ஊற்றுற டைமு தான், அது கொஞ்சம் ஊறுற டைம் மட்டும்தான் உங்களுக்கு எடுக்கும், வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம வந்து இதில் சட்னி ஊற்றிக்கலாம். சாம்பார் இருந்தாலுமே நல்லாயிருக்கும், பட் தேங்காய் சட்னி ரொம்பவே நல்லாயிருக்கும்.